புதிய மாவட்ட செயலாளர்களுடன் ஆலோசனை நடத்திய தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் பல்வேறு அறிவுறுத்தல்களை வழங்கியுள்ளார். இது பற்றிய விவரங்களை செய்தியாளர் தாயுமானவன் வழங்கிட கேட்கலாம். தாயுமானவன் வணக்கம். தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் என்னென்ன அறிவுறுத்தல்களை வழங்கியிருக்கிறார், விவரங்க.
தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட இணை செயலாளர்கள், பொருளாளர்கள் உட்பட பல நிர்வாகிகளும் தற்போது கட்சியினுடைய தலைமை அலுவலகத்திற்கு வரவழைக்கப்பட்டு கட்சியினுடைய தலைவர் விஜய் தலைமையில நேர்காணல் என்பது நடைபெற்று வருகிறது. இந்த நேர்காணல்ல பல்வேறு முக்கிய அறிவிப்புகளை, ஆலோசனைகளை விஜய் வழங்கியிருப்பதாக தகவல்கள் என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. குறிப்பா மாவட்ட கழக பொறுப்புகளுக்கு மாவட்ட செயலாளர்கள் லஞ்சம் வாங்கி கொண்டு பதவிகளை வழங்க திட்டமிடுவதாக புகார்கள் எழுந்திருக்கக்கூடிய சூழலில் இது போன்ற செயலில் யாரும் ஈடுபடக்கூடாது என விஜய் மாவட்ட செயலாளர்களை எச்சரித்து
கடையை வச்சு பொருள் விற்கிறதுல அந்த காலம், ஆன்லைன்லயே பொருள் விற்கிறது தான் இந்த காலம். அமேசான், பிளிப்கார்ட், மீஷோல எப்படி உங்களோட ப்ராடக்ட்டை வணிகப்படுத்துறதுன்னு தெரிஞ்சுக்கணுமா? ஃப்ரீடம் ஆப்பை இப்பவே டவுன்லோட் பண்ணுங்க.
அறிவுறுத்தல் வழங்குவதாக தகவல் என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. நகர செயலாளர், பகுதி, பேரூர், ஒன்றிய செயலாளர், இணை செயலாளர், பொருளாளர், துணை செயலாளர் பதவிகளுக்கு மாவட்ட செயலாளர்கள் லஞ்சம் கேட்பதாக தொடர்ச்சியாக புகார் என்பது எழுந்திருந்தது. ஒரு சில மாவட்டங்கள்ல இந்த புகார் என்பது எழுந்திருந்த சூழலில் ஏற்கனவே பொதுச் செயலாளர் ஆனந்திடம், ஆனந்த் நிர்வாகிகளிடம் யாரும் பொறுப்புகள் போடுவதற்கு லஞ்சம் வாங்கக்கூடாது, மீறி யாராவது வாங்குவதாக புகார் வந்தால் அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரித்திருந்த நிலையில் விஜயும் தற்போது நேரில் சில அறிவுறுத்தல்களை வழங்கி வருவதாக தகவல் என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. முதற்கட்டமாக மாவட்ட செயலாளர் பட்டியலை வெளியிடுவது தொடர்பாக இருபது மாவட்ட செயலாளர்களை தனித்தனியாக விஜய் தற்போது அழைத்து ஆலோசனையில ஈடுபட்டு வருகிறார். குறிப்பாக உட்கட்சி தேர்தல் பிரச்சனைகள் தொடர்பாக மாவட்ட செயலாளர்களிடம் கருத்துக்களை கேட்டு வருகிறார். காரணம் என்னவென்றால் ஒரு சில மாவட்டங்கள்ல அந்த உட்கட்சி தேர்தல் மற்றும் பொறுப்புகளை வழங்குவதில் தொடர்ந்து சிக்கல் நீடித்து வருகிறது. கடும் போட்டி என்பது நிலவி வருகிறது. தலைமையின் சார்பில் அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிர்வாகிகளை மற்ற நிர்வாகிகள் ஏற்றுக்கொள்ள மனமில்லாமல் இருக்கக்கூடிய சூழலும் தொடர்கிறது. இவற்றையெல்லாம் தவிர்க்கும் வகையில்தான் ஒருமனதாக கட்சி பொறுப்புகளை வழங்குவதற்கு, நிர்வாகிகளை தேர்ந்தெடுப்பதற்கு இந்த ஆலோசனை என்பது மேற்கொள்ளப்படுகிறது. குறிப்பாக கட்சியினுடைய பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய புஸ்ஸி ஆனந்த் மற்றும் பொருளாளர் என யாருமே இல்லாமல் தலைவர் விஜயே நேரடியாக மாவட்ட செயலாளரை அழைத்து தனித்தனியாக சுமார் முப்பது நிமிடங்கள் வீதம் ஒவ்வொரு மாவட்டத்திலும் சேர்ந்த மாவட்ட செயலாளர்களை தனித்தனியாக அழைத்து ஆலோசித்து வருவதாக தகவல் என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. மாவட்டத்தில் மேற்கொள்ளப்படக்கூடிய கட்சி வளர்ச்சி பணிகள் குறித்தும் சில அறிவுறுத்தல்களை விஜய் வழங்கி வருவதாக தகவல் என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. விஜயை பொறுத்தமட்டில் எந்தவித ஆட்சேபனையும் இல்லாமல் சமரசமாக இந்த நிர்வாகிகளை நியமி நியமிப்பதில் திட்டமிட்டிருப்பதாகவும் தொடர்ந்து ஒவ்வொரு நிர்வாகிகளையும் அழைத்து பட்டியலை தயார் செய்யக்கூடிய பணிகளை ஈடுபட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது.
தகவல்களை வழங்கியதற்கு நன்றி தாயுமானவன்.